நம்ம சேனலில் பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, நடிகர் திலகத்துடைய கதாபாத்திரங்கள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது நம்ம ரசிகர்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சிவாஜி சார் அவருடைய ஃபிலிம் கரியர் நடிச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரமுமே அந்த அளவுக்கு சிறப்பான ஒன்று தான். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா அவருடைய புராண கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், வரலாற்று கதாபாத்திரங்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் சாமானிய மனுஷனாக கூட நடிச்சிருக்காரு, பெரிய பணக்காரனாக கூட நடிச்சிருக்காரு. ஆனால் இருந்தாலுமே அவருக்குள்ளேயுமே நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். ஏன்னா இவ்வளோ கதாபாத்திரம் நடித்த ஒரு நடிகருக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டர் நம்ம பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வந்து இருந்திருக்கும். ஸோ அப்படி சிவாஜி சாருக்குமே இருந்துச்சு. எடுத்துக்காட்டாக பெரியார் கதாபாத்திரம் சொல்லலாம். ஸோ பெரியார் கதாபாத்திரத்தில் சிவாஜி சார் நடிக்கணும்னு சொல்லி ரொம்பவே ஆசைப்பட்டு இருந்தார். பட் அது வந்து நடக்கலை. இப்படி ஒரு நடிகருடைய கதாபாத்திரம் அப்படிங்கிறது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றா வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் சிவாஜி சாருக்கு கண்டிப்பாக இருக்கவும் செய்யுது. அப்படி இருக்கும்போது சிவாஜி சாருடைய சிறப்பு வாய்ந்த வரலாற்று கதாபாத்திரங்களை நம்ம பேசினா என்ன அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா நேற்று வந்து சிவாஜி சாருடைய ஒரு படம் வந்து ஒன்று பார்த்தேன். அந்த படத்தை பார்த்தோன்னே முந்தா நாள் என்ன பண்ணேன் அப்படின்னா, முந்தா நாளில் பிராப்தம் படம் வந்து பார்த்தேன். ஸோ அந்த படம் பார்த்துட்டு ரெண்டாவது வந்து இந்த படம் பார்த்தேன். இது ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நான் நேற்று பார்த்த படம் வந்து பிராப்தம் படத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. ஸோ முன்னாடியே அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரில் நடித்த சிவாஜி சார் பிராப்தம் படத்தில் ரொம்ப இளமையான ஒரு மனுஷனாக வந்து நடிச்சிருக்காரு. ஒரு கல்லூரி மாணவன் கேரக்டர் நடிச்சிருந்தார். ஸோ அப்போ எனக்கு வந்து ஒரு விஷயம் தோணுச்சு. அதாவது இந்த வரலாற்று கதாபாத்திரங்களை பற்றி பேசினா என்ன அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால தான் இன்னைக்கு மக்களால் போற்றப்படக்கூடிய நடிகர் திலகத்தின் 5 வரலாற்று கதாபாத்திரங்களை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ அதனால ஒரு சிவாஜியோட ரசிகராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் நம்ம வந்து 5 படங்களை வச்சிருக்கோம். 5 படங்களுமே கீழே இருந்து மேலே வந்து போகலாம். நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி தான், ஃபர்ஸ்ட் இருந்தே ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கீழே இருந்தே மேலே போனோம் அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் 5வது இடத்துல இருக்கக்கூடிய கதாபாத்திரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கப்பலோட்டிய தமிழன். இந்த படம் 1961ஆம் ஆண்டு வெளிவந்துச்சு. கப்பலோட்டிய தமிழன் அப்படின்னு சொன்னதே வந்து வ.உ. சிதம்பரனார் அவர்களுடைய ஒரு கதாபாத்திரம். ஸோ அவங்க வந்து ஒரு விடுதலை போராட்ட வீரராக இருந்தவங்க. இன்னைக்கு வரைக்கும் சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸில் வந்து கப்பலோட்டிய தமிழன் அவர்களை பற்றி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய கதாபாத்திரம் தான் நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்துல வந்து இருக்குது. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் கூட சேர்ந்து சாவித்ரி, ஜெமினி கணேசன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு தேசிய விருது வந்து கிடைச்சிது. இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வரவேற்பு மிகுந்த ஒரு பாடல்கள். அதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த படத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாத்தையுமே வந்து பாரதியாருடைய கவிதைகளை வந்து மையமாக வச்சு வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அதனாலே இந்த படத்துக்கு மிகச்சிறந்த வரவேற்பு வந்து கிடைச்சிது. நம்ம லிஸ்ட்டில் 4வது இடத்துல இருக்கக்கூடிய படம் எது பார்த்தீங்க அப்படின்னா ஹரிச்சந்திரா. இந்த படம் 1968ல் வந்து வெளிவந்துச்சு. இப்போ இந்த படத்தை பற்றி சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட போய் பொய் சொல்ல சொல்கிறீங்க. அவன் வந்து இல்லைப்பா நான்லாம் பொய்லாம் சொல்ல மாட்டேன், நான் வந்து உன் நேர்மையாக தான் இருப்பேன், நான் பொய்லாம் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் கேட்பீங்கல்ல, ஏன்னா நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனா பொய் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பீங்கல்ல. ஸோ இவ்வளோ தான் இந்த கான்செப்ட். அதாவது சிவாஜியோடைய ஹரிச்சந்திரா மகாராஜா கதாபாத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா முழுக்க முழுக்க பொய்யே சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான். உண்மையாகவே வந்து இருப்பார். ஆனால் அவருக்கு ஒருத்தர் வந்து பிரச்சனை கொடுத்து எப்படி பொய் சொல்ல வச்சாரா, அதையும் தாண்டி எப்படி சிவாஜி சார் வந்து பொய் சொல்லாமல் ஹரிச்சந்திரனாவே வாழ்ந்தார் அப்படிங்கிறதான் படத்துடைய கதாபாத்திரமாக வந்து இருக்கும். இந்த கதாபாத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னர் காலகட்டங்களில் பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்குமே பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட நான் சொன்னல, இப்போ கூட நம்ம நார்மலாக யார்ட்ட போய் கேட்டாலுமே என்ன நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனா, நீ என்ன பொய் சொல்ல மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஹரிச்சந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கான ஹிஸ்டரி தெரியாதவங்க கூட இன்னைக்கு அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இங்கே எதிர்த்தமான ஒரு விஷயம். நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய படம் எதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சம்பூர்ண ராமாயணம். இந்த படம் வந்து 1958 வந்து வெளிவந்துச்சு. இந்த படத்துக்கு இன்னொரு சிறப்பும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்றேன். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ராமாயண கதையை மையமாக வந்து வச்சு எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தில் சிவாஜி சார் பரதன் கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பாரு. இப்போ ராமாயண கதை அப்படின்னு சொல்லும்போது வந்து ராமன் கதாபாத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசாக பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அந்த படத்தை யார் நடிச்சா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா என்.டி. ராமாராவ் நடிச்சிருந்தாரு. ஸோ என்.டி. ராமாராவ்னா கர்ணன் படத்தில் நடிச்சிருப்பார்ல, கிருஷ்ணன் கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பார்ல, அவர் தான். ஸோ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்.டி. ராமாராவ் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தவர். ஸோ அவர் வந்து 1958 சிவாஜி சார் கூட சேர்ந்து தமிழில் இந்த படத்தை நடிச்சிருக்காரு. ரெண்டு கதாபாத்திரங்களுமே மக்கள் மத்தியில் பயங்கர வரவேற்பு வந்து போச்சு. ரெண்டு கதாபாத்திரங்களுமே மக்கள் மத்தியில் நல்லா பேசப்பட்டுச்சு. சிவாஜியோட பரதன் கதாபாத்திரமாக இருக்கட்டும், என்.டி. ராமாராவ் அவர்களுடைய ராமன் கதாபாத்திரமாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து சிறப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. அதனால தான் இந்த படத்தை நான் வந்து 3 லிஸ்ட்டில் வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த படம் பார்த்திங்க அப்படின்னா 264 ஓடி சில்வர் ஜூப்ளி வந்து அடிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த படத்தை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். சரி வாங்க அடுத்து இந்த படம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது இருக்கக்கூடிய படம் என்னுடைய ஃபேவரட் படம். ஆனால் ஃபஸ்ட்டு இடத்துல வேறு படம் இருக்குது, அதை பற்றி இன்னும் பெருசாக பேசணும். ஸோ இது ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய படம். எந்த படம் பார்த்திங்க அப்படின்னா கர்ணன். மகாபாரதம் புக்கு படிச்சிருக்கேன், உனக்கு கர்ணன்னா யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, கர்ணன் தானே, சிவாஜி சார் படம், கர்ணன் படம் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து மகாபாரதம் புக்கு படிக்கிறதுக்கு முன்னையே கர்ணன் படத்தை வந்து பார்த்து மக்கள் வந்து ஆடு நிறைய பேர் ரசிச்சுட்டாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து புக்ஸ், இந்த புராண புக்ஸ் வந்து படிக்கிறது ரொம்ப வந்து மக்கள் ஈடுபாடுல இருந்து இருந்தாங்க, அவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் இன்னைக்கு ஜென்ரேஷனுக்கு கூட ஒரு மக்கள்கிட்ட போய் கர்ணன்னா யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், சிவாஜி சார். சிவாஜி சாருடைய கர்ணன் படத்தை தான் எல்லாருமே வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா நானே பார்த்தீங்க அப்படின்னா கர்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய கதாபாத்திரம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. நானும் மகாபாரத புக் வந்து படித்தது கிடையாது. ஆனால் சிவாஜியோட படத்தை பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆகி, ஓ கர்ணன்னா இப்போ இப்படி தான் இருப்பாங்களா, இப்படி தான் வாழ்ந்தாங்களா, இந்த அளவுக்கு கவச குண்டலம்லாம் அவங்களுக்கு இருக்குமா, பெரிய வீரனாக இருப்பாங்களா, இந்த மாதிரி வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு கர்ணன் கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுத்து எல்லா மக்கள்கிட்டையுமே போய் சேர வச்ச ஒரு நடிகர் அப்படின்னா அது சிவாஜி சார் மட்டும்தான். மேபி இந்தியா ஃபுல்லாக பார்க்கும்போது தெலுங்கு, கன்னடா, ஹிந்தி சினிமா இருக்கிறதுனால ஸோ அங்கே யாராவது இப்படி கர்ணன் கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலுமே சிவாஜி சார் அளவுக்கு யாராலையும் சொல்லியிருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அது இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் இந்த கர்ணன் படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
நம்ம லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கக்கூடிய கதாபாத்திரம் எது பார்த்துக்கு அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் கதாபாத்திரத்தை பற்றி நமக்கு பேசுறதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு கதாபாத்திரம். இவ்வளவு கதாபாத்திரங்கள்ல சிவாஜி சார் நடிச்சிருந்தாலுமே இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கதாபாத்திரம் தான் பார்த்து அப்படின்னா உலக சினிமாவே திரும்பி பார்க்க வந்து வச்சுது. உலக சினிமாவில் இருக்கக்கூடிய நடிகர்களை வந்து இப்படிப்பட்ட ஒரு நடிகரை இந்த அளவுக்கு டைலாக்ஸை டெலிவரி பண்ணுவாரா அப்படின்ற அளவுக்கு வந்து உலக நடிகர்களை வந்து திரும்பி பார்த்தாங்க இந்த படத்தை பார்த்து. அது மட்டும் இல்லாமல் வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லக்கூடிய ஒரு அரசர் இப்படிலாம் இருந்திருப்பாரா, இந்த மாதிரிலாம் சண்டை பண்ணுவாரா, இந்த மாதிரிலாம் வசனம் பேசுவாரா அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த கதாபாத்திரத்தை மக்கள் மத்தியில் ஒரு நிலைநிறுத்த வச்சவர் அப்படின்னா அது சிவாஜி சார் மட்டும்தான். இது இன்னொரு சிறப்பு இருக்கு. SIVAJI GANESAN அப்படி சொல்லக்கூடிய ஒரு மகா நடிகனை தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கதாபாத்திரம் தான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? எப்படின்னா சிவாஜி சார் சின்ன வயசுல இருக்கும்போது அவருடைய வீட்டுக்கு வெளியில பார்த்தி அப்படின்னா இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்தை வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்களாம். அப்படி போட்டு அந்த நாடகத்தை பார்த்து அந்த கதாபாத்திரத்தை பார்த்து சிவாஜி சார் இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த மாதிரிலாம் நம்ம நடிக்கலாமா, இந்த மாதிரி நம்மளும் சேர்ந்து சினிமா நடிச்சா இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. அப்போ பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் தான் SIVAJI GANESAN அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகா நடிகனையே தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திருக்கும் போது சிவாஜி சார் அந்த கதாபாத்திரம் நடிச்சா எப்படி இருக்கும், அது உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. ஸோ அதனால தான் சொல்றேன். சரி, ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த 5 கதாபாத்திரங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு சில கதாபாத்திரங்கள் வந்து இந்த வருஷம் இடம்பெறாமல் இருக்கலாம். அந்த கதாபாத்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மேபி இன்னும் நிறைய கதாபாத்திரங்கள் இருந்தால் அதை கமெண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதனால சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சிவாஜி ரசிகர்களுடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி சிறப்பான வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.